Vaanmalarin இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் 10ஆம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் 2 நாளாகமம் அத்தியாயம் 20 இறைவசனம் 12. எங்கள் கடவுளே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வருகிற இந்த ஏராளமான கூட்டத்தின் முன் நிற்க எங்களுக்கு பலமில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கின்றன என்றான்.
ஆன்மீக முதிர்ச்சி. நாம் சிலரது மேலோட்டமான பக்தியை பார்த்து ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவர்கள் என்று எண்ணுகிறோம். பக்தியாய் தங்களை காட்டிக்கொள்ளுகிறவர்கள் எல்லோரும் ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவர்கள் அல்ல. அப்படியென்றால் எதை கொண்டு ஒருவரை ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவர் என்று வரையறுத்து சொல்ல முடியும்? அதற்கென்று சிறப்பு அளவுகோல் ஏதாவது இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. எவன் ஒருவன் கடவுள் முன்னிலையில் தன்னை பூஜ்ஜியம் என்று எண்ணுகிறானோ அவன்தான் ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவன். கடவுள் முன்னிலையில் தன் உண்மையான நிலையை ஒப்புக்கொண்டு நிற்கிறவன் ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவன். இந்நாளின் சிந்தனை வசனத்தில் ஆன்மீக முதிர்ச்சி அடைந்த மனிதனை குறித்துத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த மனுஷன் யோசபாத், யூத நாட்டின் ராஜா. மோவாபியர், அம்மோனியர், மெயூனியர் போன்றவர்கள் யோசபாத்திற்கு எதிராக யுத்தம் செய்ய வருகிறார்கள். என்ன செய்வதென்றே தெரியவில்லை, கலங்கினான். கடவுள் முன் தன் நிலையை ஒப்புக்கொண்டு நின்றான். எங்களுக்கு விரோதமாக வருகிற இந்த ஏராளமான கூட்டத்தின் முன் நிற்க எங்களுக்கு பலனில்லை. இதுதான் ஆன்மீக முதிர்ச்சி, முற்றிலும் ஒப்படைப்பு. வேறொருவராயிருந்திருந்தால் படைகளை எங்கெங்கே நிறுத்த வேண்டும், காவல் படை எத்தனை எத்தனை பேராய் அனுப்ப வேண்டும், எந்த படையை முன்னே அனுப்ப வேண்டும் என்று கேட்டிருப்பார். இவர் கடவுளிடம் முற்றிலும் சரணடைந்தார். விளைவு, எதிராளிகள் யோசபாத்திடம் முறிந்தோடினார்கள். நம் வாழ்க்கையில் அநேக நேரங்களில் பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் ஆன்மீக முதிர்ச்சி இல்லை. பல நேரங்களில் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்த பரிசேயனாக இருக்கிறோம். நான் சிறந்தவன், பக்தியில் உயர்ந்தவன், பரிசுத்தத்தில் மகத்தானவன் என்று ஜெபித்தார். அதைத் தொடர்ந்து வந்தார் ஆயக்காரன். பாவியாக என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபித்தான். இதுதான் ஆன்மீக முதிர்ச்சி. நம் வாழ்வில் வெற்றியடைய நாம் ஆன்மீக முதிர்ச்சி அடைய வேண்டும். அதாவது நான் என்ற நிலையிலிருந்து பூஜ்ஜியம் என்ற நிலைக்கு இறங்குவோம். கடவுள் நம்மை ஹை என்ற உயர்வுக்கு கொண்டு செல்வார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த கடவுளே, எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் மேலோட்டமான பக்தி வேஷத்தை அகற்றி போடும். தாழ்மையை தரித்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையில் முதிர்ச்சியடைந்தவர்களாய் திகழ அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: ஆன்மீக முதிர்ச்சி பெற்றவர்கள் கடவுளின் முன்னிலையில் தங்களை எப்படி உணர்வார்கள்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.